தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகம் முழுவதும் ஜூலை பனிரெண்டாம் தேதி நடந்த Group Four தேர்வு பல்வேறு சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. நான்காயிரம் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட இந்த தேர்வு தொடர்பாக தேர்வர்கள் கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக தேர்வுக்கு முன்னதாகவே பாதுகாப்பற்ற முறையில் கேள்வித்தாள்கள் தேர்வு மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், தேர்வு முடிந்த பிறகும் கேள்வித்தாள் கட்டுகள் உடைக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. தேர்வுகளை நடத்தும் T N P S C தரப்பில் இதற்கு தொடர்பான எந்த விளக்கமும் வழங்கப்படவில்லை. Group Four தேர்வுகளுக்கு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியாக இருக்கும் நிலையில் ஆராய்ச்சி படிப்பு அளவுக்கு கேள்விகளை கேட்டதால் தேர்வர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் Group Four தேர்வுக்கான கேள்விகள் பத்தாம் வகுப்பு தரத்தில் இல்லாமல் கடினமாக இருந்தன. இதனால் தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கேள்விகளை தவறாக இடம்பெற்றன. பல தேர்வு மையங்களில் முன்கூட்டியே சீலிடப்பட்ட கேள்வித்தாள் கட்டுகள் உடைக்கப்பட்டன. இந்த விவகாரத்தில் எங்களது மனித உரிமை பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே Group Four தேர்வெழுதிய தேர்வர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்வர்கள் வலியுறுத்தியுள்ளனர். Group Four தேர்வு தொடர்பான சர்ச்சை தேசிய மனித உரிமை ஆணையம் வரை சென்றிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.